வள வளன்னு எந்த நியூஸுமே நம்ம சொல்லாமல் டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன்னா இந்த வீடியோ அந்த அளவுக்கு முக்கியமானது. நிறைய வருடங்களாக குழந்தை இல்லாதவங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்க இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு குழந்தை உண்டாயிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு இந்த மருந்தை நான் ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் ஹோப்போட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி நிறைய வருஷங்கள் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிற வழி வந்து எனக்கு தான் தெரியும். அதனால் உங்களுக்கும் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். மூணே மூணு பொருளை மூணு மாதம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கும் பாசிட்டிவ் ரிசல்ட் வரணும், இதை வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பாசிட்டிவ் ரிசல்ட் வரணும் கடவுளை வேண்டிட்டு இந்த நியூஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு பீரியட்ஸ் ஆனால் மூணு நாள் இந்த மருந்தை வந்து கண்டிப்பாக தொடர்ந்து சாப்பிடணும். ஏழு நாள் கூட சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க, அது உங்களோட விருப்பம். மஞ்சள் வந்து என்ன எடுத்துக்கணும்னா விராலி மஞ்சள், முழு மஞ்சள் எடுத்துக்கணும். கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அதை வந்து தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு உள்ளே உள்ள வெள்ளை கலரில் இருக்க சின்ன குருத்து, அதுக்கப்புறம் வேப்பலை கொழுந்து இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக விராலி மஞ்சள் இதை உடச்சி நம்ம வந்து அம்மி இருந்தால் அதை தட்டி எடுத்துக்கலாம். நமக்கு அம்மி இல்லாத பட்சத்தில் இஞ்சி தட்டுற உரலும் உலக்கையும் இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அம்மி அளவுக்கு மைனூட்டாக சாஃப்டாக இருக்காது, இருந்தாலும் ஓரளவுக்கு இருக்கும். மிக்சியில் ட்ரை பண்ணுறது வந்து ரொம்ப வேஸ்ட்டு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மிக்சியோட ஹீட்டு, இன்னொன்று வந்து கொஞ்சமாக போடுறதுனால வேப்பலை திப்பி திப்பியாக இருக்கும், நம்மளால் வந்து அதை முழுங்க முடியாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பசும்பால், இது காய்ச்சாத பால் காலையில் அஞ்சரை மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பசும்பால் வந்து வாங்கி ஃப்ரீசர்லையாவது வச்சுட்டு அதை வந்து நீங்கள் காலையில் எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையை மூணு உருண்டை உருட்டிக்கணும். ஒரு உருண்டையை போட்டுட்டு கொஞ்சமாக பசும்பால் குடிச்சிக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது உருண்டை, மூணாவது உருண்டையும் இதே மாதிரி மூணு நாளைக்கு மூணு உருண்டை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த மந்த்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஏழு நாள் நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு விராலி மஞ்சள் வந்து நைட்டு முடிஞ்சு போச்சு, அதை மறந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த மஞ்சளோட பொடி தான் வந்து யூஸ் பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக விராலி மஞ்சளை நிறைய எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க. மூணு மாதம் ட்ரை பண்ணுங்கள். ஏழு நாள் ஒன்பது நாள் இப்படி கூட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மஞ்சள், வெங்காயம், வேப்பலை இது எதுவுமே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்டையும் கொடுக்க போகிறது கிடையாது. மாறாக நமக்கு வந்து பூச்சி ஏதாவது கர்ப்பப்பையில் இருந்துச்சு, இல்லை உடம்புலையே நமக்கு வந்து வயிற்றுல பூச்சி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வெளியேற்றிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ப்பப்பைக்கும் நல்லா குளிர்ச்சி கொடுக்கும்னு சொல்கிறாங்க. பசும்பால் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நமக்கு வந்து கர்ப்பப்பைக்கு வந்து குளிர்ச்சி கிடைக்கும். அதனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எப்போவுமே பசும்பால், காய்ச்சாத பசும்பாலை காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு அஞ்சு மணிக்கெலாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நியூஸை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.